10% பேர் வந்து இந்துக்கள் இருக்காங்க. இப்பொழுது வர்ற செய்திகளை உண்மை நம்புறதா பொய் நம்புறதான்னு தெரியல. இந்திய ராணுவத்தை உடனடியாக அனுப்பணும். விஸ்வ பாரத் மக்கள் கட்சி சார்பாக தற்பொழுது பங்களாதேஷில் ஏற்பட்டுள்ள அவல நிலைக்கு முதலில் நாங்கள் கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி கலைக்கப்பட்டது பிறகு பங்களாதேஷிலே பல்வேறு ஆலயங்கள் இன்று இடிக்கப்பட்டு வருகின்றன. முஸ்லிம் வன்முறையாளர்கள், குறிப்பா வந்து பங்களாதேஷில் 90% முஸ்லீம் இருக்காங்க, 10% பேர் வந்து இந்துக்கள் இருக்காங்க. அந்த இந்துக்கள் வந்து இப்போ வந்து பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கின்றாங்க. அந்த வன்முறையாளர்கள் வீடு புகுந்து பெண்களை அடிப்பது போன்ற வீடியோக்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது இந்தியாவிலே தற்பொழுது குறிப்பாக தமிழகத்திலே பலருடைய மனதிலே இப்பொழுது ஒரு பெரும் பீதியை கிளப்பிக் கொண்டிருக்கின்றது. இந்த சம்பவம் ரொம்ப மனவேதனைக்கான விஷயம். இதை உடனடியாக மத்திய அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலையிட்டு பங்களாதேஷ் பிரச்சனையிலே பங்களாதேஷில் வசிக்கின்ற இந்துக்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதற்கு இந்திய ராணுவத்தை உடனடியாக அனுப்பணும். இந்திய ராணுவத்தை பங்களாதேஷுக்கு உடனடியாக அனுப்பணும். இது சாமி, பங்களாதேஷுக்கு இந்திய ராணுவத்தை அனுப்பணும்.
பங்களாதேஷ்ல பாத்தீங்கன்னா இந்துக்களோட நிலைமை எப்படி?
அதாவது இப்பொழுது வர்ற செய்திகளை உண்மை நம்புறதா பொய் நம்புறதான்னு தெரியல. ஆனால் பங்களாதேஷிலே தற்பொழுது இந்துக்கள் வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலே மனதில் அச்சத்தோட பெண்களும் குழந்தைகளும் இருக்கிறாங்க. அது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். அதாவது இதை முறையாக வந்து யாருமே இது வரைக்கும் ஒரு போராடல. ஒரு போர் நினைச்சுன்னா உடனே மத்திய அரசு இதை சரியா ஆலோசனைக்கல என்றால் சீனா அரசாங்கம் மற்றும் நம்முடைய அந்த நாட்டுல சீனருடைய ஊடுருவல் வந்துச்சுன்னா நம்ம இந்தியாவுக்கு தான் பாதிப்பு வரும். அதனால இந்திய ராணுவத்தை மத்திய அரசு உடனடியாக அனுப்பணும்னு நான் சொல்றேன்.
சாமி, இப்ப தங்க நகை தொழில் செய்யறவங்க பாத்தீங்கன்னா பலரும் வந்து தற்கொலைக்கு அந்த மாதிரி வந்து தொழிலை சொல்லி தற்கொலை பண்ணிக்கிறாங்க. தற்கொலைக்கு எதனால இந்த மாதிரி ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது விஸ்வபாரத் மக்கள் கட்சி ஏற்கனவே தங்க நகை தொழிலாளர்களுடைய தற்கொலை தடுப்பதற்காக அனைத்து பட்டறை தங்க நகை தொழிலாளர் விஸ்வகர்மாக்களுக்கு மட்டும்தான் அந்த தாலி செய்யற உரிமை தரணும்னு நான் கேட்டிருக்கேன். தங்க நகை ஆச்சாரி கையில தான் தாலி செய்யணும், வேற கடையில விற்கக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே கேட்டிருக்கேன். ரெண்டாவது, அவர்கள் கலைத்தொழில் இழந்துட்டு இருக்கிறாங்க. ஐந்தொழிலாளர்கள் நலவாரி அமைக்கணும். விஸ்வகர்மா சமுதாய ஐந்தொழில் பட்டர்களுக்கு இலவச மின்சாரம் தரணும்.
இலவச மின்சாரம் தந்து அவர்களுக்கு நலவாரியம் அமைத்து வேண்டிய உதவிகளை செய்தால் நிச்சயமாக தங்க நகை தொழிலாளர்களுடைய தற்கொலையை தடுக்கலாம். தமிழக அரசு அதை சரியா செய்யணும். மத்திய அரசு விஸ்வகர்மா யோஜனா ஒரு திட்டத்தை சொல்லியிருக்குது. அந்த திட்டத்தில் இன்னும் லோன் வரல. லோன் உடனடியாக தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
விஸ்வபாரத் மக்கள் கட்சியோட அடுத்த கட்ட நடவடிக்கை செயல்பாடு.
விஸ்வபாரத் மக்கள் கட்சி இப்பொழுது தமிழகத்திலே வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அதாவது குறிப்பாக கடந்த வாரம் மதுரையில மிகப்பெரிய ஆலோசனை கூட்டம் நடத்தினோம். அதுல மிகப்பெரிய அமைப்புகள் இருக்கின்ற மாவட்ட செயலாளர்லாம் விஸ்வபாரத் மக்கள் கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. கோவையில தங்க நகை தொழிலாளர்களுடைய அவலநிலை போக்குவதற்காக, ஐந்தொழிலாளர் அவலநிலை போக்குவதற்காக 1,00,000 பேர்த்த திரட்டி மிகப்பெரிய உண்ணாவிரதம் நாங்கள் நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கோம்.
என்ன பண்ண போறாங்க?
அதை ஒன்றும் தேதி அறிவிக்கல. விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவெல்லாம் முடிஞ்ச உடனே விஸ்வகர்மா தொழிலாளர்களுக்கு ஐந்தொழிலாளர்கள் நலவாரியம் அமைத்து தர வேண்டும், அது எங்களுடைய கோரிக்கை. ரெண்டாவது, விஸ்வகர்மா சமுதாய பெண்கள் பெயர்ல வீட்டுமனை பட்டா வேணும், அது எங்க கோரிக்கை. ரெண்டாவது, ஐந்தொழில் பட்டறைகளுக்கு இலவச மின்சாரம் வேணும். பேங்க்ல அப்ரைசரா எங்க தங்க நகை வேலை செய்யற ஆச்சாரியார்கள் அவர்களை தான் நியமிக்கணும். மூன்றாவது வந்து கோவில் அறங்காவலர் கேட்டோம். இப்ப எல்லா விஸ்வகர்மா சமைச்சதுல அறங்காவலர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு தமிழக அரசுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். எங்களுடைய கோரிக்கை 5 அம்ச கோரிக்கையை தமிழக அரசு மத்திய அரசு நிறைவேற்றி தரணும்.